அருட்பிரகாசம் ஐயா சொல்லுவாரு, வாழ்க்கையில் இது இல்லையே அது இல்லையே என்று வருத்தப்படுவதை விட வாழ்க்கை இன்னும் இருக்கிறதே என்று மகிழ்ச்சி கொள்வது சிறப்பு. நம் வீட்டில் மின்னல் ஒளி விழுவதில்லையே என்று வருத்தப்படுவதை விட ஜன்னல் ஒளி தெரிகிறதே என்று மகிழ்ச்சி கொள்வது சிறப்பு. நம் தோட்டத்தில் பட்டாம்பூச்சி வருவதில்லையே என்று வருத்தப்படுவதை விட நம் சமையலறையில் கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதே என்று மகிழ்ச்சி கொள்வது சிறப்பு. பால்கனியில் நம்மால் நிற்க முடியலையே என்று வருத்தப்படுவதை விட தெருவில் இன்னும் நாம் நிற்கவில்லையே என்று நினைத்துக் கொள்வது சிறப்பு. வாழ்க்கையை நாம் ஓடுகின்ற ஓட்டத்தில் சில பேர் குடும்பத்தை விட்டே ஓடிவிடுகிறார்கள். நம் குழந்தைகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க வேண்டிய அதே நேரத்தில் நாம் குழந்தைகளோடு உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்பதையும் மறந்து விடுகிறார்கள். நாளை நம் குழந்தைகளை சிம்மாசனத்தில் உட்கார வைக்க வேண்டிய கனவோடு போராடுகிறவர்கள் இன்றைக்கு அந்த குழந்தையின் தொட்டிலை ஆட்ட மறந்து விடுகிறார்கள். என்றோ வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அந்த பளபளப்பான வாழ்க்கைக்காக இன்றைக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலகலப்பை இழந்து விடுகிறார்கள். பாஸ்புக்கில் இருக்கக்கூடிய பணத்தை அட்வான்ஸாக கொடுத்து வீடு வாங்கினேன், கடனை அடைப்பதற்காக வெளிநாடு சென்றேன், பாஸ்புக்கில் வாங்கிய வீட்டை ஃபேஸ்புக்கில் பார்க்கிறேன்னு இந்த வாழ்க்கையினுடைய நிதர்சனத்தை அருள் பிரகாசம் ஐயா சொல்லியிருப்பார்.